திரையரங்கம் எதுக்காக இருக்குது? திரைப்படங்கள் வர எங் உங்கள் படத்தில் உங்கள் தேட்டரில் எந்த படம் ஓடுதுன்னு சொல்கிறதுக்கு தானே உங்கள் இது இருக்குது. ஆனால் அதுக்கே வந்து உங்கள் படத்தில் ஓடுனா சின்னதாக எங்கேயோ ஒரு மூலையில் வச்சுவோம், அதுக்கு நம்ம பணம் கட்டணும். இப்போ எங்கள் படம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம் சார், ட்ரெய்லர் போடலாம் அப்படின்னா இருபது லட்ச ரூபா பணம் கொடுங்குறேன். அதாவது என் நம்ம படத்தை நம்ம படம் ஓடும்போதே, நம்ம தயாரிப்பாளர் எடுத்த படம் ஓடும்போதே போடுறதுக்கு நான் இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்கணும். அப்போ இன்னும் புற்றுநோய்கள் மாதிரி உங்கள் படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறேன் நான், இது எனக்கு இவ்வளோ கொடு இவ்வளோ கொடுன்னா எடுத்த படத்தை விட ப்ரொமோஷனுங்கிற பேரில் பல பேர் கொள்ளையடிக்கிங்க வந்துட்டாங்க. அப்போ யாருக்கிட்ட பணம் கொடுத்தா நம்ம படம் ப்ரொமோஷன், எதை தின்னா பெத்தம் தெளியா அப்படிங்கிற நிலை அறியாத தயாரிப்பாளர்கள் இருக்கிறதால, அந்த மாதிரி சூழ்நிலை தயாரிப்பு இருக்கிறதால வரவங்ககிட்டலாம் வந்து உனக்கு ஐம்பதாயிரம் உனக்கு ஐம்பதாயிரம் உனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தா அவங்க விளம்பரத்தை பார்த்து யார் வராங்கன்னு தெரியாது. படம் பார்க்க வரும்போது பத்து பேர் பாஞ்சு பேர் இருபது பேர் இருந்தால் இந்த ப்ரொமோஷன்லாம் யாருக்கிட்ட இவங்க போய் ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னு தெரியாது. இப்போ இதை சரி செய்ய வேண்டிய இடம் வந்து ஒரு இடம் இருக்குது, அது தயாரிப்பாளர்கள். இப்போது டிமாண்ட் இருக்குது, சப்ளை இருக்குது. சப்ளை ஆயிரம் திரைப்படங்கள் இருக்குது, இங்கே அஞ்சு கோடி பேர் படம் பார்க்க தயாராக இருக்காங்க. இதை சரி பண்ணக்கூடிய இடம் என்ன? எப்படி படம் பார்க்கறது? இந்த ஆயிரம் திரைப்படங்களை பணமே கொடுக்காம என் படத்தை போடுன்னு சொல்கிற நிலைமையில இருந்தால் கூட, ப்ரொடியூசர் இருந்தால் கூட அதை பார்க்க இன்றைக்கி ஓடிடி வராங்களான்னா இன்னும் அவங்களுக்கு போய் உருவணும். நீங்கள் சார் என் படத்தை பாருங்கள், படத்தை படத்தை பார்த்து ஃப்ரீயாக போடுங்க, பணமே கொடுக்க வேண்டாம், உங்கள் ஓடிடிலையாவது போடுங்க. அதுக்கு அவன் சொல்கிறான் பார்த்துட்டு போடுறோம். எப்படின்னா பசி எடுக்கும்போது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே ஒரு மீன், நாங்கள் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது ஒரு ஒரு மீன் துண்டு வைப்பான் சாப்பாட்டில், அது ஃப்ரீயாக வச்சுருவான். அந்த மீன் துண்டை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவோம் நாங்கள். ஏன்னா அது சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட முடியாது, சாப்பாடு இதுவாக இருக்காது. அப்போ ஒரு சின்ன பீஸ் எடுத்து அந்த முள்ளை கூட நிறைய தடவை திருப்பி திருப்பி நக்கிக்கிட்டு இருக்கும் அங்கே அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது. அவன் டைரக்டர் ஆகிட்டோம், வந்து சின்ன ஒரு கல்யாணத்துக்கு போனோம், அறுபது வகை சாப்பாடோடு இருக்குன்னா சும்மா அந்த சும்மா ஒன்று ஒன்றா எடுத்து அப்படி சாப்பிட்டுட்டு தள்ளி விட்டுட்டோம். அப்போது ஓவர் சப்ளை இங்கே வந்து தூக்கி குப்பைக்கு போயிடுது. அப்போ இங்கே வந்து படம் இல்லாத போது நம்ம படத்தை போட்டு ஓட்டிகிட்டு இருந்த சும்மா படம் கொடுங்க, நம்ம படத்துக்கு படம் கொடுத்து பணம் வாங்கி, நம்ம பணம் கொடுத்து நம்ம படத்தை வாங்கி, அவங்களே போஸ்ட் ஓட்டி அவங்களே வியாபாரம் பண்ணி நம்ம பணம் கொடுத்த காலம் ஒரு காலம். அப்போது டிமாண்ட் இருந்தது, சப்ளை கம்மியாக இருந்தது. இப்போது நம்மளே படத்தை கொடுத்துடணும், ஃப்ரீயாக கொடுத்துடணும், இதை வந்து ப்ரொ ப்ரொமோஷன் பண்ண பணம் கொடுத்துடணும், நம்மளே வந்து ஃபோட்டோ கார்டு கொடுக்கணும், நம்மளே ஃப்ளெக்ஸ் கொடுக்கணும், அதை ஒட்டுறதுக்கு நம்மளே காசு கொடுக்கணும், அதை ஒட்டினானே இல்லைன்னு பார்க்க நம்ம ஆளை வைக்கணும். ஆனால் அங்கே போய் பார்த்தா ஃப்ளெக்ஸ் இல்லை. ஏன்னா அவர் சொல்லுவார், இல்லை சார் பத்து படம் வருது, உங்கள் படத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரில, இப்படிங்கிற நிலைமை இருக்குது.
இது சரி, அவர் சொன்னது நாங்கள் வந்து அவர் என் மேலே இருக்க அன்பில் இல்லை என் மேலே இருக்க நம்பிக்கையில் அது சொன்னார். நிச்சயமாக நான் அதை பண்ணுவேன், <clears throat> அதை பண்ணுவேன். ஆனால் இதை யார் பண்ணணும்னா தயாரிப்பாளர் சங்கங்கள் தான் பண்ணணும். அவங்க தான் இதை சரி பண்ணணும். அவங்க சரி பண்ணுறத மூலமாக தான் இன்றைக்கி ஏறக்குறைய இங்கே வந்து இரநூறு டைரக்டர்ஸ் உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாம் விஜயசேகர் மாதிரியே வந்து போராடிட்டே இருக்காங்க. கடந்த பத்து பதினஞ்சு வருஷம் போராடிட்டே இருக்காங்க. அவங்கள்ட்ட தயாரிப்பாளராக வராங்க. ஆனால் தயாரிப்பாளருக்கு ஒரு கேரண்டி என் மேலே கொடுக்க முடியுமா? இப்போ முன்னாடி வர ப தயாரிப்பாளர் லாபம் வருமானு கேட்ட தயாரிப்பாளர் இப்போ வர தயாரிப்பாளர் என்ன கேட்குறேன்னா, என் படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமா? இதுதான் உண்மை. அப்போ ரிலீஸ் ஆகுது பண்ண முடிஞ்சால் போதுங்கிறாங்க தயாரிப்பாளர். ஆனால் அது கூட இன்னைக்கு பண்ண முடியாமல் சூழ்நிலை தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்குது. அதுதான் அதனுடைய கோபத்தோட வெளிப்பாடு தான் விஜயசேகரனோட அந்த வேதனையான வார்த்தைகள். அதை நிச்சயமாக அதையெல்லாம் சரி பண்ணணும் தான் நான் நினைக்கிறோம். தயாரிப்பாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து, தய தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து, நடிகர்கள் ஒன்றிணைந்து ஒரு அமைப்பாக இருந்து நம்ம விலை நம்ம தயார் நான் வாழ்ந்தால் போதும்னு வந்து இப்போ மேலே வந்தோடனே கொஞ்சமே நினைக்கிறேன், நான் வாழ்ந்தால் போதும் அப்படி இல்லை. எம்ஜிஆர் ஒரு சொன்ன ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எம்ஜிஆர் படம் ஓடும்போது அவர் சொன்னாரா, நம்ம கடை கலெக்ஷன் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுங்க. இல்லை இல்லை அந்த டிக்கெட் இது வச்சா கேன்டீனில் நல்லா கலை வியாபாரம் வச்சா, பார்க்கிங்கில் டிக்கெட் இது வச்சா, பார்க்கிங் பண்ண பண்ணானா போஸ்ட் ஓட்டணும் வச்சா. அப்போது தன் திரைப்படங்களை விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், திரையரங்கத்தில் இருக்க கேன்டீனு, திரையரங்கத்தில் இருக்கிற வந்து பார்க்கிங், ஒரு சைக்கிள் பார்க்கிங் வச்சணும், போஸ்ட் ஓட்டணும், இவன் எல்லாம் கூட நல்லா இருக்கணும். அப்போது அடுத்த படத்தை வந்து நான் இவ்வளோ சம்பளம் ஏற்றலான்னு சொல்லும்போது வேண்டாம், எனக்கு இவ்வளோ இருந்தால் போதும், அந்த லாபம் வந்து சரிசமமாக எல்லாரையும் கொண்டு சென்றடையணும் அப்படின்னு நினச்ச எம்ஜிஆர். அதனால தான் மறைந்தும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் எம்ஜிஆர். இன்னைக்கு போன படம் நூறு கோடி கலெக்ஷனா, என் சம்பளம் நூறு கோடி அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அந்த படம் மாதிரி வெற்றி அடைஞ்சாதான் இந்த படம் நூறு கோடி கலெக்ட் பண்ணும். ஒரு பிரம்மாண்டமான வெற்றி அடையும் போது அந்த படம் நூறு கோடி கலெக்ட் பண்ணுது, கரெக்டு. அடுத்த படத்தோட பட்ஜெட்டை நீ நூறு கோடி வச்சுட்டீங்கன்னா அந்த படம் மாதிரி இந்த படம் ஓடுவான், அது அப்படி எப்படி ஓட முடியும்? அப்போ கதை கேட்க வரும்போது இன்னைக்கு வந்து ஒரு கதை கேட்க சொல்ல வரும்போது நடிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் பட்ஜெட் நூறு கோடியில் சொல்லுங்கிறார். கதை சொல்றதுக்கு வர்றதா நான் பட்ஜெட்ல நூறு கோடி சொல்ல வர்றதா? என்னன்னா இவரோட காம்படிஷனா இவர் நினைக்கிற ஆள் வந்து நூறு கோடியில இருக்கார் அவர். அப்போ நான் வந்து அவர் மாதிரி என்னோட க படம் அமையணும். முதல்ல கதையை கேட்போம், அந்த கதைக்கு நூறு கோடி செலவு பண்ணா பரவாயில்ல, அது உங்க இஷ்டம், அது மாதிரி இந்த கதைகள் இருந்தால் பரவாயில்ல. ஆனால் கதை சொல்ல வரும்போது நூறு கோடியில் கதை சொல்லுங்கன்னு சொல்ற மாதிரி இருந்தால் அது சரியாக வராது. அதை சம்மந்தப்பட்ட அனைவரும் நாங்கள் முதல்ல எங்களது வந்து கூக்குரலாக இருந்தது, புலம்பலாக இருந்தது, அப்புறம் நாங்களே அதை செய்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனாக மாறக்கூடிய ஒரு கட்டாயம் வந்துடும். இப்போது நாங்கள் தான் தயாரிப்பாளர்கள் கூட்டு வரோம். இங்கே இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டரும் மேனேஜரும் தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியை காப்பாற்றிட்டு இருக்காங்க. மற்ற பேரால் மற்ற இன்றைக்கி வந்து ஏறக்குறைய இரநூத்தி ஐம்பது திரைப்படங்கள் இன்றைக்கி தயாரிக்கப்படுது. இதில் பத்து திரைப்படங்கள்லேருந்து இருபது திரைப்படங்கள் வந்து ஏமாத்துற அவங்களை நாசமாக்குறதுக்காக போய் சொல்லல, எப்படியாவது கொண்டு வந்துடலாமே, இவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்த படம் வந்து இப்போ போகி இருக்கு, போகி மாதிரி ஓடினா கூட போதும்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. அப்போ அது மாதிரி அவங்கள சரி பண்ணி கொண்டு வராங்க. அப்போ இவங்க தான் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி, இவங்களை நம்பி தான் இன்னைக்கு ஃபெப்சியே இருக்குது. அவங்க வந்து ஒரு முப்பது சதவீதத்தை நம்மளை ஃபீட் பண்ணாங்கன்னா இந்த இரநூத்தி அறுபத்தைந்து திரைப்படம் தான் இன்னைக்கு இருபத்தையாயிரம் தொழிலாளர்களை காப்பாற்றுறது. இது மாதிரி நம்ம விஜயசேகர் மாதிரியான தயாரிப்பாளர்கள் தான் எங்களை காப்பாற்றுறாங்க. அப்போ அவங்கள காப்பாற்ற வேண்டிய இல்லை அவங்கள பற்றி கவலைப்பட வேண்டிய ஒரு இடத்துல நாங்கள் இருக்கோம். அதனால தான் இந்த கன்சர்ன் தவிர ஐயோ அவர் வாழ்ந்தார் பெரிய ஆள்கள் பார்த்து ஒரு பொறாமையோ இல்லை அவங்கள பார்த்து வந்து வைத்தறிச்சலோ இல்லை. கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல படம் எடுத்தால் கூட அவங்களால காப்பாற்ற பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு வேதனையில் எங்களுடைய கூக்குரலாகவும் எங்களுடைய புலம்பலாகவும் எங்களுடைய வேதனையாகவும் இதை நாங்கள் சொல்ல வேலையை சொல்ல விரும்பணும். பத்திரிகையாளர்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க தயாரிப்பாளர்களோ அரசோ இல்லை சம்மந்தப்பட்ட வேறு யாரோ அவங்க எல்லாம் இருந்து அதை சரி பண்ண வேண்டியது இந்த போகி திரைப்படத்தின் மூலம் நான் சொல்ல விரும்புகிறேன். போகி திரைப்படம் வந்து வழக்கமாக எங்கள் திரைப்பட எங்கள் மெம்பர்களுக்கு வந்து அதை வந்து இப்போ ஷோவாக தான் ரிலீஸ் பண்ணுவோம். ஆனால் ஏற்கனவே அது வெற்றி படமாக இருக்கிறதால அது வெற்றி விழாவே இது வச்சுக்கலான்னு நான் வந்து விஜயசேகர்கிட்ட சொன்னேன். என்ன படம் மூணு நாள் வரைக்கும் ஃபுல்லாக போகுதுங்கிற அளவுக்கு அதுவே ஒரு வெற்றி தான். முன்னாடி நூறு நாள் ஓடினா தான் எங்களுக்கு வெற்றி. ஆனால் இன்னைக்கு படம் மூணு நாள் படம் ரிலீஸ் ஆனால் ஒரு வெற்றி, படம் ரெண்டாவது நாள் ஷோ இருந்தால் மிகப்பெரிய வெற்றி, மூணு நாள் சரி வெள்ளி சனி ஞாயிறை தாண்டிடுச்சுன்னா அது மிக மிக பிரம்மாண்டமான வெற்றி. அப்போ இந்த வகையில் போகி திரைப்படம் பிரம்மாண்டமான வெற்றி அடைந்திருக்கு தான் சொல்லணும். மூணாவது நாளை தொடர்ந்து நாலாவது நாளும் திரையரங்கில் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வெற்றியை அளித்த ரசிகர்களுக்கும் அதுக்கு உதவியாக இருந்த பத்திரிகையாளருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பிச்சைமணி அவர்களுக்கும் இது போல் நிறைய படங்கள் இருக்குது, நீங்கள் ஒரு தடவை பார்த்து அந்த படங்கள் திரையரங்கு வரத்துக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் எங்கள் இது மாதிரியான திரைப்படம். ஏன்னா நீங்கள் ஒரு படம் பார்த்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த வகையில் உங்களுக்கு நன்றி. உங்களை போன்ற பிச்சைமணி மாதிரி இதில் நிறைய பேர் இருப்பாங்க. எங்கள் எப்படி வந்து ஒரு திரை நல்ல திரைப்படத்துக்கு நீங்கள் கண்டுபிடித்தீங்களோ அது மாதிரி உங்களை மாதிரி இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட எங்கள் யூனியனுக்கு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இது மாதிரி நூறு படங்கள் எங்ககிட்ட இருக்குது. போகி மாதிரி வந்து வெளியே வர சிரமப்படுற மிக நல்ல திரைப்படங்கள் நூறு படங்கள் இருக்குது. அந்த திரைப்படங்களும் வெளியே வரத்துக்கு நீங்கள் உதவி பண்ணணும் கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் இங்கு வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.